விட மாட்டாங்க. அவங்கள ஒரு சாதி கிறுக்கு பிடிச்ச கூட்டங்க.
அழுங்கு அழுங்கு கூட்டம்.
கூட்டம் தான் ஒன்றும் செய்யாம வச்சிருந்தானே எங்களோட கட்சியை வச்சிருக்கோம்.
இல்ல சுரேஷ் அண்ணா என்னன்னு சொன்னா உண்மையா இப்படியான கட்சிகள்கிட்ட போய் உதுவலை தாங்கோ அதை தாங்க இதை தாங்கோன்னு கேட்டுக்கொண்டு நிக்கிறதை விட நாங்களா ஒரு டாக்டர் வந்து சுயமா ஒரு கட்சியை போன் பண்ணேன்டா அது வந்து உண்மையா
நோ நோ அத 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 தம்பி தம்பி അതിന്റെ அரசியல் விளக்கம் இதுதானே. என்ன காரணம்னு சொன்னா ஏன் டாக்டர் போய் கேட்கிறார், டாக்டருக்கு தெரியாம இருக்கு இது. இப்ப ഇതിന്റെ ഇതിന്റെ அர்த்தம் என்னன்னு சொன்னால் ஒரு கட்சியை வந்து அதை நான் நடுவே சொல்லி கொண்டான். ஒரு கட்சி இப்ப இந்த கட்சியை டாக்டர் வந்து ஃபோன் பண்ணி எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷத்துக்கு மேல செல்லும். மூணு நாங்கள் இப்ப வந்து மாகாண சபை ஓ இப்ப மாகாண சபையை அதுக்கு போக போறோம். போறதுக்கு வந்து சொன்னா இப்ப வந்து பிரதேச சபை தேர்தலுக்கு ஓகே, அது டாக்டர் சொல்லிட்டார். தாங்கள் சபாநாயகர்கிட்ட சொல்லி எங்கட ஊசி சின்னத்தை வந்து சின்னமா தாங்கள் அதை மறைச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டார். அப்ப பிரதேச சபையால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நாங்கள் பார்க்குற இந்த மாகாண சபைக்கு வந்து ஒரு கட்சியா ஐயா டாக்டர் இருந்துட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு சிறப்புன்னு சொல்லி அப்ப அதுக்கு நாங்க பலம் சேர்க்கிற ஒரு விதமா தான் இதை வந்து கதைக்கிறோம். வந்து என்ன டாக்டர் வந்து ஆரோ இன்னொரு மூலமா வந்து அந்த கட்சியை ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடத்திக்கிறார்.
அது இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா ஒரு கட்சியை இப்ப நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு வருஷம் எழுபடாது. ஆனா நார்மலா என்னன்னு சொன்னா கட்சிக்குரிய யாப்பு என்று சொல்லி ஒன்று இருக்குது. அப்ப அதுக்குரிய அந்த பதினாலு பதினஞ்சு மெம்பர்ஸ் இருக்கிறாங்களா. அப்ப அந்த பதினாலு பதினஞ்சு மெம்பர்ஸையும் உரியாக்களையும் தெரிவு செய்துட்டு யாப்பண்டு ஒழுங்கா எடுத்துட்டு அந்த யாப்பை கொண்டு போய் இதான் எங்கட கட்சி இதான் எங்கட சின்னமண்டு ரெஜிஸ்டர் பண்ணா குறைஞ்சது ஆறு மாதத்துல வந்து கட்சி ஃபார்ம் பண்ணப்படும்.
இல்ல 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 நான் அதை விசார இல்ல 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 no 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 அது நாங்கள் சும்மா அங்கே தனி கூட்டங்கள் அதுகள்லாம் ஒழிய ஆனா இந்த தே தேர்தல் நேரம் அது இந்த தேர்தல்கள் வேற உடனே செய்து கொடுக்க மாட்டாங்க.
அது சரி, அது நீங்க தேர்தலுக்காண்டி செய்ய மாட்டாங்க.
அது அடுத்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஆனா இந்த இப்ப அவங்க அந்த சைக்கிள் சின்னம் இருக்குல்லோ, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆனந்த சங்கரி தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருந்தா அப்படியே அங்கால பிரிஞ்சு போய் சைக்கிள் சின்னத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு கட்சியா உருவாக்கி அவங்களே ரன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
இப்ப இல்ல தம்பி, இப்ப
இல்ல இல்ல சந்திரன் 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 இதுல கூப்பிடுறேன்.
அதான் இல்ல இல்ல
சந்திரன் என்னென்று சொன்னால் தமிழரசு தமிழ் காங்கிரஸ் எங்க இன்றைக்கு வந்து அது வந்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து ரெஜிஸ்டர் பண்ண கட்சிகள். அதை வந்து அதை வந்து அதை வந்து கேளும், அதை வந்து தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரஸ் கட்சியும் வீட்டு சின்னத்தையும் சைக்கிள் சின்னத்தையும் ஒதுக்கி தங்கடப்பாட்டுக்கு வச்சு கொண்டு தமிழர் விடுதலை கூட்டணி என்று சொல்லி உதயசூரியன் சின்னத்தை வந்து பதிவு செய்து எடுத்தது. சரியா? அதுதான் அதுதான் விஷயம்.
உதயசூரியன் தானே வேற ஆனந்த சங்கரி.
உதய நோ உதயசூரிய ஆனந்த சங்கரி வந்து அந்த தமிழ தமிழ் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர். அவர் தமிழ் காங்கிரஸ் கட்சியில மூத்த மூத்த தலைவர். அவர் வந்து இருக்கிற வரைக்கும் அவர் தான் தமிழ் காங்கிரஸ்ல மூத்தவர்.
இல்ல அவர்தான் மூத்த உறுப்பினர். ஏன்னா அந்த கிளிநொச்சியில இருக்கிற இளைய வாலிப திட்டம் என்று சொல்லி விசமடு அக்கராயன் குளம் அந்த குளமாண்டிய பிரதேசத்துல குடியேறினது ஆனந்த சங்கரி தான் எழுபதாம் ஆண்டு கொண்டு அந்த ஆக்களை.
இல்ல அவர் வந்து எம்பியா இருந்தவர் பல தடவை. அப்ப காங்கிரஸ்ல இருந்தவர்.
அது வந்து
படிச்ச வாலிபர் திட்டம்.
படிச்ச படிச்ச வாலிபர்
காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல இருந்தபடியால அவற்றை அவருக்கு வந்து அந்த காங்கிரஸ்ல ரெஜிஸ்டர் பண்ண அது கூட்டணி வந்து காங்கிரஸ்ல இருந்த ஆக்களால ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதால அவருக்கு அந்த சந்தர்ப்பம் போயிட்டது.
ஆனா இப்ப நேற்று சுரேஷ் ஒரு மெசேஜ் ஒன்று ஃபார்வர்ட் பண்ணி விட்டா பாத்தீங்களா தெரியல. நேற்று அந்த காட்சி கொண்டு வந்தீங்களா மணிவண்ணன் வந்து செய்யற நல்லமா கூட டாக்டர் அதுக்கான விளக்கம் யூடியூப்ல கொடுத்துருக்கிறார்.
அது அதுக்கு முதல் கொடுத்த வச்சு தான் நாங்க கதைச்சு நாங்க.
இல்ல அது திரும்ப திரும்ப ஏதோ அந்த தான் பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு ஏதோ டாக்டரையும் அங்கட தங்கச்சி கௌசல்யா பற்றி
அவர் டாக்டர் சொல்லி சொன்னது எப்படின்னு சொன்னா
கொஞ்சம் தப்பா காய்ச்சி தப்பா என்ன அந்த பாராளுமன்றத்துக்கு வாங்க போறாங்களா அது இது என்ன மாதிரி ஒரு காய்ச்சிருந்தார். அதுக்கு பிறகு வேற ஒரு இதையும் காய்ச்சிருந்தா இப்ப யூடியூப்ல டாக்டர் அதுக்கான விளக்கத்தை வடிவா கொடுத்துருக்காரு. என்னன்னு சொன்னா இப்ப இவங்கள் வந்து எங்களுக்கு முதல் சீனியர் வச்சா இருந்திருக்கலாம். ஆஹ் அது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டோட இவங்களோட இதுல வந்து நாங்கள் கை கழுவி விட்டுட்டோம். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு இவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மற்றது நான் கச்சேரிக்கு போய்க்க சில இடத்துல கண்டிருக்கேன் சிரிச்சிருக்கேனே தவிர இவையோட நாங்கள் கை குலுக்கி ஒரு நாளும் தொடர்புகள் வைக்கல. அப்படி எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லைன்ற மாதிரி டாக்டர் டைரக்டாவே சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னா மணிவண்ணன் சொன்னதான் வடிவேலுவும் கோவை சரளாவும் பாராளுமன்றத்துக்கு போன மாதிரி இருக்கும் என்று அவர் சொன்ன அவரோட நாங்கள் எப்படி போய் கை குலுக்குறேன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கிறார்.
அது நேற்று நாங்கள் அதை கதைச்சு நிறைய காய்ச்சி முடிச்சுட்டு நினைக்கிறோம்.
ஆனா எனக்கு இண்டாக்கி இண்டாக்கி பருத்த வல்வெட்டி பருத்துறையில இருந்து அங்கேயே கடற்கரை இருக்கு, இருக்கு. பருத்துறை தானே என்ன அல்ல கடை வல்வெட்டித்துறையோ பருத்துறை
யாழ்ப்பாணம் கடற்கரை
அது என்ன தெரியாது, அதுக்குள்ள எனக்கு யாழ்ப்பாணமே தெரியாது. அதுல இருந்து ஒரு அண்ணா அடிச்சார் வந்து யா அப்ப அடிச்சிருந்தார் வந்து பருத்துறைக்கு வந்து கணக்கை வந்து இந்த காசுகள் இதில் எல்லாம் வந்து ஒதுக்கப்பட்டதாம். இவன் மணிவண்ணன் ஆக்கள்லாம் எல்லாம் முதலுக்கான காரணங்கள் வந்து மற்ற அண்ணா டாக்டர்கிட்ட சொல்லுங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் எங்க இருந்தும் அடிக்கிறான். தாங்கள் இந்த யூடியூப்புகளால பார்த்ததாம் அங்கே நாங்கள் நேற்று கதைச்சதை வந்து யூடியூப்புகளால பார்த்ததான். அப்போ அடித்தேன். அப்போ அடிச்சு சொன்னேன் நீங்கள் சொல்லுங்க மணிவண்ணனாக்களோட சேர வேண்டாம் அவன் டாக்டர். அப்போ ஒவ்வொரு தனிப்பட்ட இது நாங்கள் என்னத்துக்கு இதாக விடுறோம் சொல்லுங்க. அப்போ இப்படி கதைச்சு விடுறோன்னு சொன்னா தனி மனிதட்ட சிந்தனை என்னவா இருக்குன்னு பாக்குற தனியா வருவார், நீங்க விட வேண்டாம்னு சொல்லுங்க என்று சொல்லி
நேற்று நான் நிறைய இது சம்பந்தமான யூடியூப்பை பார்த்தேன். நான் நிறைய எதிர்மறையான கருத்தா இருந்தது. சேர வேண்டாம் டாக்டர் தனியா போங்க தனியா போங்கன்னு தான் இருந்தது. அதுல நான் ஏற்றுக்கொள்றேன். மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கருத்துக்கள் அப்படித்தான் இருக்கு, தனியத்தான் இருக்கணும்.
இதுதான் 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 எங்கட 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 நோக்கமும் இதுதான். இப்ப கன பேர் ஒன்றை யோசிச்சு கொள்ளுங்க. நாங்கள் இந்த டிக்டாக் தளம்ன்றதை நாங்கள் எப்படி இதை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் இது டாக்டர்ன்ற கருத்து அல்ல, அதை வடிவாக யோசிக்கணும். நாங்கள் இப்போ கதைக்கிற வந்து டாக்டர்ன்ற கருத்து அல்ல. ஆனால் இந்த கருத்துக்களை வந்து மக்களுக்குள்ள நாங்கள் கொண்டு போய்க்க இதுகள்ன்ற ஒரு என்னன்னு சொல்ற உளவுத்துறையா டாக்டர் வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். மக்கள் கருத்து என்னன்றதை இதுகள் மூலமா போய் சேரும் என்றதான் எங்கட நோக்கம்.
விஷயம் உண்டு. இப்ப நாங்கள் வந்து நீங்க கதைக்கு நீங்க சொன்னீங்க இப்ப எந்த தளத்துல மூவாயிரம் பேர் வந்து பாக்குறாங்கன்னு. இப்ப இந்த மூ- மூ- மூவாயிரத்துல வந்து அஹ், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆயிரம் பேரை வைங்களேன், ஆயிரம் பேர் ஆயிரம் தளங்கள் வ- போவாங்க வருவாங்க, அவன் யூடியூப்ல பார்ப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ஒருத்தன் ரெண்டு பேரும் இந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்யாம, நல்ல விஷயமா கூட இல்ல, நல்ல விஷயங்கள் செய்யாம யாருக்காவது போய் அது ஒரு தமிழனுக்கு ஒரு நன்மை கிடைக்கும்னு சொன்னா உண்மையா அது பிரியோசனம்.
ஆ ஏ ஆமாம்,
என்ன சொல்றீங்க? அஹ் இப்ப நாங்க ம்
பிரியோசனம் தான். ஆமாம், இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எந்த இதுல மூவாயிரம் பேருன்னு சொன்னா ஜேடிஎல் இதுக்குள்ளாலே வந்து எத்தனையோ போகுது.
ம்
எக்கச்சக்கமான ஆட்கள் நேரடியாக லைவ்லையும் பார்த்து கொண்டிருப்பினோம், இதுலையும் பார்ப்பினோம். அதை விட வேற ஒரு ரெண்டு பேருக்கிட்டையும் எடுத்து போட்டு அப்படி எ- எல்லா இடம் போவேக்க வந்து அந்த மக்கள் கருத்தா என்ன வருதுன்றதான் இதுல தேவை வந்து. இதுல நான் இப்ப இன்றைக்கு கொண்டு வந்து இந்த ஆனந்த சங்கரின் கதையை நான் எடுத்து விட்டா எடுத்து இதை இதுல வச்சு விவாதிக்கிறக்குரிய காரணம் என்று சொன்னால் எங்கட இப்ப மக்கள் வந்து யோசிக்கணும் வந்து இது வந்து எங்கள் நாங்களா எங்கட உழைப்பால கிடைச்ச ஒரு கட்சி உண்டு, எங்கட மூத்த தலைவர்கள் என்ற இழப்புகளால கொடுத்து வேண்டின ஒரு கட்சிக்கு வந்து இவர் காசு கேட்கிறார்.
அதுதான்
ஏன்னா இது இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய ஒரு வேலை, என்னோட ஒரு அரசியல் தலைவர் வரைக்கும் ஒப்படைக்க வேண்டிய ஒரு செயல் தானே அவர் செய்யணும். ஆனால் அவர் தனி மனிதனா நின்று அதை தடுத்து வச்சிருக்கிறதுக்கு என்ன வழியில இது இருக்குன்னு சொல்லி மக்கள் புரியணுமன்றக்காக, எங்கட ஒற்றுமையை எந்த அளவுல இருக்கணுமன்றக்காகத்தான் நான் இந்த கதையை எடுத்து இதுல கதைக்கிறேன்.
இதுல நான் வந்து ஜேடிஎல்ல பாராட்டுறேன் வந்து யூடியூப் யூ யூடியூப்பால போறதால நிறைய பேர்கிட்ட டிக்டாக் அக்கவுண்ட் இல்லாதவ யூடியூப்ல நிறைய பேர் பாக்கினான். எனக்கு என்ன என்னோட கூப்பிட்டு கதைக்கிறவ என்னடா நீ டிக்டாக்ல டிக்டாக்ல இருக்கிறேன்னு கேட்டதுக்கு இல்ல இல்ல யூடியூப்ல நானே வருது.
முழுக்க
ஜேடிஎல் உங்களோட சேவையை பாராட்டுறேன், வாழ்த்துக்கள்.
இல்லை, எனக்கும் கதைக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து ஜேடிஎல் இதைத்தான் எல்லாரும் அஹ், காட்டி சொல்லி நம்ம வந்து எங்கட உத்தியோகபூர்வ தளமும் வந்து ஜேடிஎல் தான். என்னென்னு சொன்னால் அஹ், வந்த காலத்துல இருந்து இந்த தளத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் வந்து இவ்வளவு சிறப்பாக கொண்டு போய் இந்த மக்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு கருத்துக்களை நாங்கள் இங்கே கதைச்சாலும் கொண்டு சேர்க்கிறது ஜேடிஎல். வேற ஒரு தரமே லைஃபில் விட்டது இல்லை. இங்கே கதைக்கிறத டிக்டாக் அஹ், யூடியூப் லைஃபுக்கு ஒரு தரம் கொடுத்தது இல்லை. இது நாங்கள் தான் எங்கட தான் அஹ், ஜோ- இதுக்குள்ள போகுது. அப்போ அந்த தொழில்நுட்பத்தை ஜேடிஎல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இதுக்குரிய ரைட்ஸ் முழுக்க வந்து ஜேடிஎலுக்கு தான் இருக்குது. இந்த டிக்டாக் யூடியூப்ல போடுறது. அப்போ சில யாரோ ஒரு தம்பியும் இன்னொரு ஆளும் போட்டிருந்தார். அவரும் வந்து எங்கட அந்த டிக்டாக் தளத்தின் பேரை போட்டு போடுறார். இன்னொரு தம்பி வந்து செய்கிறார் வந்து எதுவுமே இல்லாமல் தண்டை யூடியூப்புக்காண்டி போடுறார். அப்போ அப்படியானதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளல. அதை எங்கே நடக்க என்ன போடுறன்றதை கூட அவர் சொல்றாங்க, அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு. அப்போ பேசாமல் ஜேடிஎலோடய விடுங்க. அதெல்லாம் அப்படி போடுறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த டிக்டாக் தளத்துக்கான முகவரியை போட்டு என்ன இங்கேருந்து நடக்குதுன்றதை போடுங்க. அதை யார் என்ன செய்யறேன்னு தெரியாத மாதிரி மொட்டையா நீங்கள் போடுறதுல என்ன
இல்ல இப்ப அஹ், நான் என்ன
ஓ, இதுல சுரேஷ்
ஒன்றும் இல்லைல்ல.
சொல்றேன்டா.
நான் நமக்காக வந்திருக்கிறேன்.
நான் நமக்கா
வணக்கம் அண்ணன், வணக்கம்.
நான் நமக்கா வணக்கம்.
வ- வ- வணக்கம் அண்ணன். ஆ, நான் சிவா.
ஆ, வணக்கம் வணக்கம். நான் நமக்கா எப்படி இருக்கிறீங்க?
மற்ற ம-
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லு சொல்லுங்க.
ஆமாண்ணா ஆமாம், நீங்கள் சும்மா ஒரு சின்ன சொல்லுவோம்.
நான் பற்றி கேட்டு
அந்த சந்திரன் அண்ணா சொன்ன மாதிரி அந்த சைக்கிள் கட்சி எப்போ பதிஞ்ச கட்சி என்ன?
சொல்லுங்க.
தமிழ் காங்கிரஸ்ன்றது எப்போ பதியப்பட்டது? கயேந்திரகுமார் பிரிஞ்சு போய் அந்த கட்சியை தூசி தட்டினவர். மற்றது தமிழ் தேசிய உதயசூரியன் தமிழர் விடுதலை கூட்டணி அமிர்தலிங்கம் சாரி இவற்றை ஆனந்த சங்கரின் ஒரு குடும்ப கட்சி இல்லை, அது வந்து அமிர்தலிங்கத்தால் உருவாக்கப்பட்டது.
ஓ, ஆமா.
தமிழ் காங்கிரசும் தமிழர் தமிழ் அரசு கட்சியும் சேர்ந்து
ஓ, ஓ. அமிர்தலிங்கம் இல்ல, செல்வா.
ஓ, செல்வா சாரி செல்வநாயகம் ஜேஎக்ஸ்
செல்வநாயகம் இப்ப நம்மள
சொல்லுங்க.
ஜேஎக்ஸ் தமிழ் கா தமிழ் காங்கிரசும் தமிழர் விடுதலை கூட்ட தமிழரசு
சரி. ஓ, செல்ல. ஓ,
தமிழரசு.
கட்சியில இருந்தாக்களும் ஓ, தமிழரசில இருந்தாக்களும் இணைஞ்சு உருவாக்கின கட்சி தான் தமிழர் விடுதலை கூட்டணி. ரெண்டு பேரும் கூட்டணியா பதிவு செய்தது. அதே மாதிரி பதிகிறதுக்கு தான் தமிழ்.